ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து எலும்பு கூட ஆட்டுக்கறியோட பச்சை மொச்சை சேர்த்து ஒரு சூப்பரான கறி குழம்பு தான் செய்ய போகிறோம். அது செய்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஆட்டுக்கறியோட பச்சை மொச்சை சேர்த்து இன்றைக்கி கறி குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு நான் 1/4 கிலோ கறி எடுத்து இப்போ இதை வேக வச்சுருவோம். வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த பச்சை மொச்சை குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வச்சுருக்கேன். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி 2 நறுக்கி வச்சுருக்கேன், பச்சை மொச்சை 1/4 கிலோ, வெங்காயம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகாப்பொடி, மஞ்சள் தூள், குழம்பு மல்லிப்பொடி எல்லாமே கலந்தது. இவ்வளோதான் நம்ம இந்த குழம்பு செய்ய தேவையானது. வாங்க இப்போ குழம்பு செய்யலாம். இப்போ நான் ஒரு சட்டியில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இப்போ நான் வச்சுருந்த பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். நல்லா பொரிய விட்டுருவோம். இது நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கிடுவோம். தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம உரித்து கழுவி வச்சுருக்க இந்த பச்சை மொச்சையை இதோட சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம இதோட வேக வச்ச அந்த ஆட்டுக்கறியையும் சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ இது நல்லா எண்ணெயிலேயே ஒரு 10 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, வத்தல் பொடி 1 ஸ்பூன், உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்குங்க. குழம்பு மிளகாய் பொடி 2 ஸ்பூன். இதை நல்லா நம்ம வதக்கிக்கிடுவோம். இந்த ஆட்டுக்கறியோட பச்சை மொச்சை போட்டு சேர்த்து வச்சோம்னா குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு வதக்கும் போதே இந்த பச்சை மொச்சை ஆட்டுக்கறி போட்ட ஸ்மெல்லு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம ஆட்டுக்கறி வேக வச்ச தண்ணியை இதில் சேர்த்துக்கிடுவோம். இதோட உங்களுக்கு இன்னும் எவ்வளோ தண்ணி வேணுமோ, நீங்கள் எவ்வளோ திக்காக வைக்கிறீங்களோ அதுக்கேற்றாப்புல ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்குருவோம். சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கிட்டு நம்ம இப்போ இதை மூடி வச்சுருவோம். இப்போ திறந்து பார்ப்போம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் வேணும்னா அரைச்சி ஊற்றிக்கலாம், வேணான்னா நீங்கள் அப்படியே விட்டுறலாம். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நான் தேங்காய் ஊற்றலை, அதனால் இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு நான் இறக்கிடுவேன். இப்போ வாங்க திறந்து பார்ப்போம். இப்போ நம்மளுக்கு வந்து ஆட்டுக்கறி போட்ட பச்சை மொச்சை குழம்பு ரெடி. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியையும் சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.